கால்களில் ஏற்படும் வெடிப்பை போக்க சுத்தமான நல்லெண்ணெயை வாங்கி வந்து 25 கிராம் அளவெடுத்து கொண்டு வீட்டில் உள்ள சிம்னி விளக்கை ஏற்றி அதன் திரியை ஏற்றினால் புகையுடன் விளக்கு எரியும். அந்த விளக்கின் மீது ஒரு சிறிய தகட்டை வைத்தால் புகை படியும். புகை படிய படிய நாம் அந்த கரும்பையை வழித்து வழித்து நல்லெண்ணெயில் போட்டு கலக்கிவிட்டு கொண்டு ஒரு சிறிய மெழுகுவர்த்தி தூள் செய்து அந்த எண்ணெயுடன் போட்டு சூடு ஏற்றினால் மெழுகு உருகி எண்ணெயுடன் கலந்துவிடும். பின் களிம்பு போல ஆகிவிடும். அந்த களிம்பை கால்களில் உள்ள வெடிப்புகளில் போட கால்களில் ஏற்படும் வெடிப்பு சீக்கிரமே குணமாகும். உடல் எடை கூட 10 நாட்களில் 2 முதல் 5 கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய 10 நாட்களில் 2 முதல் 5 கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட 6 மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. 100% பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு 7358489039. மேலும் விவரங்களுக்கு www.arokyaclinic.com.